அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புதுசாக இருக்கிற மர ஜன்னலுக்கு வந்து ப்ராப்பராக எப்படி எனாமல் பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது வந்து நம்ம புதுசாக ஒரு மர ஜன்னலுக்கு பெயிண்ட் அடிக்க போகிறோம்னா ஃபஸ்ட்டு வந்து உட் ப்ரைமர் போடணும், அதுக்கப்புறமா வந்து சாக் பட்டி பார்க்கணும், அதுக்கப்புறமா 2 கோடு எனாமல் பெயிண்ட் போட்டு ஃபினிஷ் பண்ணணும். சரிங்களா? இதை பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் ஒன் பை ஒன்னாக தெளிவாக புரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் மட்டும் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த ஜன்னலுக்கு தான் நம்ம வந்து பெயிண்ட் அடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஜன்னலுக்கு வந்து உட் ப்ரைமர் போடணும். ஸோ அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம 1/2 லிட்டர் உட் ப்ரைமர் எடுத்திருக்கோம். உட் ப்ரைமரை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 30 செகண்ட் வந்து கையிலே இந்த மாதிரி நல்லா குலுக்கிக்கணும். குலுக்கி முடிச்சதுக்கப்புறம் திருப்புளியை வச்சு மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு 4 லிட்டர் காலி டப்பாவில் இந்த ப்ரைமரை வந்து ஃபுல்லாத்தையும் ஊற்றிக்கணும். அடுத்ததாக வந்து டர்பன்டைன் வந்து 200 ml தான் ஆட் பண்ணணும். 1/2 லிட்டர் உட் ப்ரைமருக்கு வந்து 200 ml டர்பன் ஆட் பண்ணிவிட்டு ஒரு குச்சியை வச்சு நல்லா கலக்கணும். அடியில் வந்து ப்ரைமர் வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ அதை வந்து ஒரு 30 செகண்டு குச்சி வச்சு கலக்கிட்டு மறுபடியும் அதே டப்பாவில் எடுத்து ஊற்றிக்கணும். அடுத்ததாக 2 இன்ச்சு விக்கி ப்ரெஷ்ஷை வச்சு உட் ப்ரைமரை ஒரு 30 செகண்டு நல்லா கலக்கிக்கணும். ஓகே, இப்போ உட் ப்ரைமரு ரெடி ஆகிடுச்சு. ப்ரைமர் அடிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கிளாஸில் பெயிண்ட் படாமல் இருக்கிறதுக்காக மாஸ்கிங் டேப் ஒட்டிக்கலாம். இது வந்து 1 இன்ச்சு மாஸ்கிங் டேப்பு. கிளாஸில் வந்து டேப் ஓட்டும் போது ஜன்னலுக்கு வெளிப்பக்கமும் டேப் ஓட்டணும், ஜன்னலுக்கு உள்பக்கமும் டேப் ஓட்டிக்கணும். இந்த ஆர்ச்சில் டேப் ஓட்டும் போது மட்டும் டேப்பை கையில் பிச்சுக்கிட்டு கையிலேயே கொஞ்சம் டேப்பை பெண்டு பண்ணி பெண்டு பண்ணி தான் ஒட்டணும். சரிங்களா? டேப் ஒட்டி ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இப்போ நம்ம ப்ரைமர் அடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ப்ரெஷ்ஷில் வந்து ப்ரைமர் தொட்டு எடுக்கும்போது டப்பாவோட சைடில் ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி இந்த மாதிரி வழிச்சிக்கிட்டு கொஞ்சமாக தான் எடுத்து அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து ஜன்னலோட இந்த டிசைன் ஏரியாவுக்கு தான் ப்ரைமர் வந்து அப்ளை பண்ணணும். ஜன்னலோட இந்த டிசைன் ஏரியா ஃபுல்லாமே வந்து ப்ரெஷ்ஷில் இந்த மாதிரி ஓரங்கட்டி ஃபஸ்ட்டு அடிச்சுக்கணும். அதே மாதிரி ஜன்னலோட சைடு ஏரியாவையும் ப்ரெஷ்ஷில் தான் ஓரம் கட்டிக்கணும். ப்ரெஷ்ஷில் வந்து ப்ரைமரை வந்து கொஞ்சமாக தொட்டு எடுத்து ஓரம் கட்டணும். எங்கெல்லாம் ஜன்னலில் ஓரம் கட்ட வேண்டிய வேலை இருக்குதோ அந்த இடத்துல ப்ரெஷ்ஷை வச்சு தான் நம்ம ஓரம் கட்டி அடிச்சுக்கணும். அடுத்ததாக வந்து ப்ரைமர் அப்ளை பண்ணுறதுக்கு 4 இன்ச்சு காட்டன் ரோலர் எடுத்துக்கலாம்.
4 இன்ச்சு காட்டன் ரோலரை ப்ரைமரில் முக்கி ஒரு 30 செகண்ட் இந்த மாதிரி தூக்கின மாதிரி பிடிச்சி இந்த ரோலரை வந்து டப்பாவோட சைடில் இந்த மாதிரி மாற்றி மாற்றி வழிச்சிக்கிட்டு ப்ரைமர் வந்து ரோலரில் கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணணும். ஜன்னலில் வந்து ப்ளைனாக இருக்கிற இடத்துல இந்த ரோலரை யூஸ் பண்ணி ப்ரைமர் அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சம் வேலை கொஞ்சம் சீக்கிரமாக முடியும். ரோலரில் ஒரு வாட்டி ப்ரைமர் தொட்டால் போதும், ஜன்னலில் பாதி ஏரியாவுக்கு ப்ரைமர் அடிச்சிட முடியும். ஜன்னலில் ப்ளைனாக இருக்கிற இடத்துக்கு மட்டும் ரோலர் யூஸ் பண்ணி ப்ரைமர் அடிச்சுக்கணும். அதே மாதிரி ஜன்னலோட உள் பக்கத்தில் பீடிங் வரும். அந்த பீடிங்கோட எட்ஜஸ் எல்லாமே ப்ரெஷ்ஷில் தான் ஓரம் கட்டிக்கணும். ஜன்னலோட உள் பக்கத்தில் வந்து கொக்கி இருக்கும். அந்த கொக்கியோட சைட்லேயே இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு ஓரம் கட்டிக்கணும். அடுத்ததாக வந்து இந்த ஜன்னலோட உள் பக்கத்தில் காடி மாதிரி வரும். இந்த மாதிரி காடி இருக்கிற இடத்துக்குமே வந்து ப்ரெஷ்ஷில் தான் அப்ளை பண்ணணும். இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம ரோலரில் ப்ரைமர் ஃபுல்லாத்தையும் அப்ளை பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடணும். சரிங்களா? இப்போ ஜன்னலுக்கு ஃபுல்லாக ப்ரைமர் போட்டுட்டோம். நம்ம அடித்த ப்ரைமர் வந்து காயறதுக்கு 1 மணி நேரம் ஆகும். ஸோ அந்த 1 மணி நேரம் கேப்பில் வந்து நம்ம ஜன்னலில் பட்டி பார்க்கறதுக்காக பட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜன்னலுக்கு பட்டி பார்க்கறதுக்காக 1 கிலோ சாக் பட்டி எடுத்துக்கிறோம். இதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு எதில் மிக்ஸ் பண்ணணும்னா 4 லிட்டர் காலி டப்பாவில் தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். தண்ணி வந்து 500 ml வைக்கணும். 1 கிலோ சாக் பட்டிக்கு வந்து 6 லிட்டர் தண்ணி வச்சுட்டு இந்த 1 கிலோ பட்டியை வந்து ஃபுல்லாத்தையுமே கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கணும். பட்டி வந்து ஒரு நிமிஷம் வந்து கையிலேயே நல்லா வேகமாக மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா பேஸ்ட்டு மாதிரி ஆகிடும். பட்டி மிக்ஸ் பண்ணும்போது அந்த சாக் பட்டி வந்து நல்லா கை ஃபுல்லாக ஆகிற மாதிரி படுற மாதிரி கையில் அப்ளை பண்ணிக்கோங்க. எதுக்குன்னா இதுக்கப்புறம் வந்து நம்ம எனாமல் ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து நம்ம ஜன்னலுக்கு எந்த கலர் எனாமல் பெயிண்ட் அடிக்கிறோமோ அந்த எனாமல் வந்து இந்த சாக் பட்டியில் ஒரு 100 ml வந்து ஆட் பண்ணிக்கணும். எதுக்காகனா பட்டி வந்து நல்லா கிரிப்னஸ் கிடைக்கிறதுக்காக. எதுக்காக நம்ம வந்து சாக் பட்டி வந்து மிக்ஸ் பண்ணும்போது கை ஃபுல்லாக படுற மாதிரி மிக்ஸ் பண்ணுறோம்? எதுக்காகனா அடுத்ததாக வந்து நம்ம எனாமல் ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ எனாமல் வந்து நமக்கு டைரெக்டாக கையில் பட்டுச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் டர்பன் போட்டு துடைக்கணும் கையை. ஸோ டைம் வேஸ்ட் ஆகும். ஸோ அதனால் வந்து நம்ம பட்டி மிக்ஸ் பண்ணும்போதே சாக் பட்டி கை ஃபுல்லாக படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம எனாமல் மிக்ஸ் பண்ணும்போது எனாமல் வந்து நம்ம கையில் ஒட்டாது. நம்ம வந்து ஈஸியாக தண்ணியில் கையை கழுவிக்கலாம், நீட்டாகிடும். ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம வந்து சாக் பட்டி வந்து கை ஃபுல்லாக படுற மாதிரி மிக்ஸ் பண்ணுறோம். சரிங்களா? சாக் பட்டி மிக்ஸ் பண்ணும்போது ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நல்லா பேஸ்ட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி திக்னஸில் வந்துடும். நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகிடும். இந்த சாக் பட்டி 1 கிலோவோட விலை பார்த்தீங்கன்னா 30 ரூபா வரும். சாக் பட்டி வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஜன்னலை வந்து பட்டி பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
ஜன்னலில் பட்டி பார்க்கறதுக்கு முன்னாடி எமர் ஷீட்டை வச்சு ஜன்னலை ஒரு வாட்டி தேய்ச்சிக்கணும். எதுக்காகனா ஜன்னலில் வந்து நம்ம உட் ப்ரைமர் போட்டதுனால சின்ன சின்ன பிசுறுலாம் இருக்கும். ஸோ அந்த பிசுறுலாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தேய்க்கிற ஷீட்டை வச்சு நம்ம ஜன்னலை வந்து ஒரு வாட்டி தேய்ச்சிக்கணும். ஏன்னா பட்டி வலிக்கும் போது பிசுறு இருந்ததுன்னா நம்ம தகடில் பட்டி வலிக்கும் போது கோடு கோடாக விழும், அது வந்து நல்லா ஃபினிஷிங்காக தெரியாது. ஸோ அதுக்காக தான் வந்து எமர் ஷீட்டை வச்சு தேய்ச்சிக்கணும். தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் கட்டை ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பட்டி அப்ளை பண்ணணும். ஒரு எமர் ஷீட்டோட விலை வந்து 20 ரூபாய் வரும். தேய்க்கிற ஷீட்டை வச்சு நம்ம தேய்க்கும் போது ரொம்ப அழுத்தி தேய்க்க வேண்டாம், லேசாக தேய்ச்சா போதும். எதுக்காகனா இந்த ஜன்னலில் வந்து சின்ன சின்ன பிசுறு இருக்கும், அதுக்காக தான் நம்ம வந்து தேய்க்கிற ஷீட்டை வச்சு தேய்க்கிறோம். ஸோ அதனால் வந்து சும்மா லேசாக தேய்ச்சா போதும், ரொம்ப அழுத்தி தேய்க்க வேண்டாம். தேய்ச்சி முடித்ததுக்கப்புறம் ஜன்னலில் வந்து டஸ்ட் இருக்கும். அந்த டஸ்ட்டு எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி கட்டை ப்ரஷ் வச்சு சுத்தமாக க்ளீன் பண்ணிடணும். ஜன்னலில் பட்டி பார்க்கறதுக்கு வந்து 4 இன்ச்சு தகடு ஒன்றும் 3 இன்ச்சு தகடு ஒன்றும் தேவைப்படும். ரெண்டு தகடோட விலை வந்து 30 ரூபாய் வரும். 3 இன்ச்சு தகடில் தான் பட்டி பார்க்கணும். 3 இன்ச்சு தகடில் வந்து பட்டியை வந்து கொஞ்சமாக எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஜன்னலில் வந்து இந்த ஜாயிண்ட்லாம் கொஞ்சம் விரிசல் விட்டுருக்கும். சின்ன சின்ன ஜாயிண்ட்டெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு இந்த 3 இன்ச்சு தகடு வச்சு அந்த கேப் எல்லாத்தையும் ஃபில் பண்ணி ஃபஸ்ட்டு பார்த்துடணும். அடுத்ததாக வந்து பட்டியை வந்து விரல் எடுத்துக்கிட்டு இந்த ஜன்னலோட கார்னர் ஏரியாக்கெலாம் கொஞ்சம் கேப் இருக்கும். அந்த கேப் எல்லாத்தையுமே வந்து விரலில் தான் பட்டி அப்ளை பண்ணணும். அதேமாதிரி வந்து இந்த டிசைன் ஏரியாவுக்கும் வந்து விரல்லே வந்து பட்டி வச்சு நீட்டாக வலிச்சு விட்டுடணும். அடுத்ததாக 3 இன்ச்சு தகடில் பட்டி எடுத்து ப்ளைனாக இருக்கிற இடத்துக்கு பட்டி பார்க்க ஆரம்பிச்சிடலாம். 3 இன்ச்சு தகடில் வந்து பட்டி எடுத்து பார்க்கும்போது கொஞ்சமாக தான் எடுத்து பார்க்கணும். பட்டியை வந்து ஜன்னலில் இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு வெறும் தகடு வச்சு ஒட்டை வழித்து எடுத்துடணும். பட்டி வந்து ரொம்ப ஏற்றி பார்க்கக்கூடாது. நமக்கு தேவை வந்து ஜன்னலில் இருக்கிற சின்ன சின்ன கேப் எல்லாம் ஃபில் ஆகணும். அதே மாதிரி நம்ம பெயிண்ட் பண்ணால் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கணும். இதுக்கு இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் பட்டி பார்க்குறோம். ஸோ அதனால் வந்து பட்டி வந்து ரொம்ப ஏற்றி பார்க்க வேண்டாம். ஃபுல்லாக பட்டி பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஜன்னலோட பட்டி வந்து அரை மணி நேரத்தில் காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம தேய்க்கிற சீட்டை வச்சு தேய்ச்சிட்டு 2 கோடி எனாமல் பெயிண்ட் ஏற்றிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜன்னலோட சைடு ஃப்ரேம் இன்னும் காயலை, ஈரமாக தான் இருக்குது. மற்ற இடம் எல்லாமே காஞ்சிச்சு.
பட்டி தேய்க்கிறதுக்கு வந்து 220 நம்பர் சைஸில் உள்ள எமர் ஷீட்டு. பட்டி தேய்க்கும் போது ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது, லேசாக தேய்ச்சா போதும். சாக் பட்டி நம்ம லைட்டாக தேய்ச்சாலே நல்லா பள பள பளன்னு கொட்டும், நல்லா பவுட்ரு மாதிரி கொட்டும். தேய்க்கும் போது ரொம்ப அழுத்தி தேய்ச்சி எல்லா பட்டியும் எடுத்துடக்கூடாது, லேசாக தேய்ச்சாலே போதும், நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். பட்டி தேய்க்கும் போது இந்த பட்டியோட டஸ்ட் வந்து மூக்கில் ஏறாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து முன்னாடியே வந்து மாஸ்க்கு போட்டுக்கின்னு பட்டி தேய்க்கிறது ரொம்ப நல்லது. பட்டி தேய்க்கும் போது இந்த ஜன்னலோட டிசைன் ஏரியாவையும் எமர் ஷீட் வச்சு தான் தேய்க்கணும். பட்டி தேய்ச்சி முடித்ததுக்கப்புறம் ஜன்னலில் இருக்கிற இந்த பட்டியோட டஸ்ட்டு ஃபுல்லாத்தையுமே வந்து கட்டை ப்ரஷ் வச்சு நீட்டாக க்ளீன் பண்ணிக்கணும். இந்த ஜன்னலோட இந்த மேல் மட்டத்துலேயே அந்த பட்டி தேய்ச்சது வந்து டஸ்ட்டு நிறைய வந்து விழுந்திருக்கும். அதையும் வந்து கட்டை ப்ரஷ் வச்சு நீட்டாக சுத்தமாக க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் எனாமல் பெயிண்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம எடுத்துக்கிற பெயிண்ட்டு பார்த்திங்கன்னா ஏஷியன் கம்பெனியில் 1 லிட்டர் எனாமல் பெயிண்ட் எடுத்திருக்கோம். இந்த எனாமல் பெயிண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு 20 செகண்ட் வந்து கையிலேயே நல்லா குலுக்கிக்கணும். குலுக்கிட்டு இந்த மூடியை வந்து திருப்புளியை வச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வால் தகடு இருந்ததுன்னா அதை வச்சும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு 4 லிட்டர் காலி டப்பாவில் இந்த எனாமல் பெயிண்ட்டை ஃபுல்லாத்தையும் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு டர்பன்டைன் வந்து 1 லிட்டர் எடுத்துக்கலாம். 1 லிட்டர் எனாமல் பெயிண்ட்டுக்கு வந்து டர்பன்டைன் வந்து 150லேருந்து 200 ml வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டின்னில் டர்பன் ஊற்றினதுக்கப்புறம் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 20 செகண்ட் வந்து நல்லா குலுக்கிக்கணும். அந்த டர்பனும் அந்த எனாமல் டின்னில் இருக்கிற அந்த எனாமலும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். மறுபடியும் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த 4 லிட்டர் டப்பாலேயே ஊற்றிடணும். அடுத்ததாக வந்து 2 இன்ச்சு விக்கி ப்ரஷ்ஷை வச்சு பெயிண்ட்டை வந்து ஒரு 10 செகண்ட் வந்து நல்லா கலக்கிக்கணும். பெயிண்ட்டும் டர்பனும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஜன்னலில் வந்து ப்ளைனாக இருக்கிற இடத்துக்கு வந்து 4 இன்ச்சு காட்டன் ரோலரை யூஸ் பண்ணி பெயிண்ட் அடிக்கணும். ஸோ அதுக்காக வந்து 4 இன்ச்சு காட்டன் ரோலர் எடுத்துக்கலாம். ரோலரோட விலை வந்து 140 ரூபா. ப்ரெஷ்ஷோட விலை வந்து 160 ரூபா. ஃபஸ்ட்டு வந்து ப்ரெஷ்ஷில் வந்து எனாமல் தொட்டு எடுக்கும்போது டப்பாவோட சைடில் ப்ரெஷ்ஷை வந்து ரெண்டு பக்கமாக வழிச்சிக்கிட்டு பெயிண்ட்டை வந்து கொஞ்சமாக தொட்டு எடுக்கணும். தொட்டு எடுத்து ஜன்னலோட இந்த டிசைன் ஏரியாவை வந்து ஃபஸ்ட்டு ஓரம் கட்டிக்கணும். ஃபஸ்ட்டு பெயிண்ட் அடிக்கும்போது எப்போவுமே வந்து ஜன்னலை க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளி பக்கம் தான் ஃபஸ்ட்டு அடிக்கணும். இந்த டிசைன் ஏரியாவை ஃபுல்லாத்தையுமே வந்து ப்ரெஷ்ஷில் ஓரம் கட்டிக்கணும் ஃபஸ்ட்டு.
அதே மாதிரி ஜன்னலோட சைடு ஃப்ரேம் அதையும் வந்து ப்ரெஷ்ஷில் தான் ஓரம் கட்டணும். ப்ரெஷ்ஷில் வந்து எனாமல் பெயிண்ட்டு அதிகமாக எடுக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு டப்பாலே வந்து எனாமலை நல்லா வழிச்சிக்கிட்டு கொஞ்சமாக வச்சு ஓரம் கட்டணும். ப்ரெஷ்ஷில் வந்து நம்ம நிறைய எனாமல் எடுத்து அடித்தோம்னா ஒழுகிட்டு வந்துடும். அதுக்கப்புறமா அதை ஒரு வாட்டி டச்சப் பண்ணால் அப்புறம் டபுள் வேலையாகிடும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு ப்ரெஷ்ஷில் வந்து எனாமல் தொட்டு எடுக்கும்போது கொஞ்சமாக தொட்டு எடுத்து ஓரம் கட்டணும். இந்த ஜன்னலோட சைடில் வர இந்த எட்ஜஸ் எல்லாமே ப்ரெஷ்ஷில் ஃபஸ்ட்டு ஓரம் கட்டிக்கணும். ஓரம் கட்டிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம ரோலரில் அடிக்கணும். அடுத்ததாக வந்து ரோலரில் வந்து எனாமல் பெயிண்ட்டு தொட்டு அடிக்க ஆரம்பிச்சிடலாம். ரோலரில் எனாமலை தொட்டு எடுக்கும்போது டப்பாவோட சைடில் இந்த ரோலரை வந்து சுற்றி சுற்றி வழிச்சிக்கிட்டு கொஞ்சமாக தொட்டு எடுத்து அடிக்கணும். ரோலரில் ஒரு வாட்டி எனாமல் தொட்டு அடித்தோம்னா இந்த ஜன்னலோட வெளிப்பக்கத்தில் இருக்கிற பிளைன் ஏரியாவுக்கு ஃபுல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணி அடிச்சிட முடியும். ஸோ அதனால் வந்து ரோலரில் வந்து முடிஞ்ச அளவுக்கு எனாமலை கொஞ்சமாக தொட்டு எடுத்து அடிக்கணும். ரொம்ப அதிகமாக எடுத்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டுனா எனாமல்ன்றதுனால அங்கங்கே ஒழுகிட்டு வந்துடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ரோலரில் வந்து எனாமல் அதிகமாக எடுத்து அடிக்கக்கூடாது, சரிங்களா? ஒரு வாட்டி இந்த மாதிரி ஃபுல்லாக உருட்டிட்டு மறுபடியும் அந்த வெறும் ரோலரை வச்சு அந்த எனாமல் மேலேயே மறுபடியும் கரெக்ட் பண்ணி ஒரு வாட்டி உருட்டிக்கணும். வெளிப்பக்கம் ஃபுல்லாக இப்போ நம்ம வந்து அடிச்சிட்டோம். அதே மாதிரி ஜன்னலோட உள்பக்கத்தில் வந்து பீடிங் வரும். அந்த பீடிங்க்கு வந்து ப்ரெஷ்ஷில் தான் ஓரம் கட்டிக்கணும். ஜன்னலில் வர கொக்கி அந்த இடத்துக்கும் ப்ரெஷ்ஷில் ஓரம் கட்டிக்கணும். ஜன்னலோட உள்பக்கத்தில் வர அந்த காடிக்கும் வந்து ப்ரெஷ்ஷில் தான் அடிக்கணும். அந்த இடத்துலலாம் ரோலரில் அடிக்க முடியாது. உள்பக்கம் ஓரம் கட்டினதுக்கப்புறம் ரோலர் எடுத்து ப்ளைனாக இருக்கிற இடத்துல இதேமாதிரி ரோலர் வச்சு ஃபுல்லாத்தையும் உருட்டி கம்ப்ளீட் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு கோடு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி அடித்ததுக்கப்புறம் எனாமல் காயறதுக்கு வந்து 4 ஹவர்ஸ் ஆகும். 4 ஹவர்ஸ் கழிச்சு வந்து நம்ம செகண்ட் கோட்டிங் கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து எனாமல் வந்து ஃபஸ்ட்டு கோட்டிங் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம செகண்ட் கோட்டிங் கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கோட்டிங் நம்ம எப்படி கொடுத்தோமோ அதே மாதிரி தான் செகண்ட் கோட்டிங்கும் கொடுக்கணும். இந்த எட்ஜஸ்லாம் ஃபஸ்ட்டு ப்ரெஷ்ஷில் ஓரம் கட்டிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம ப்ளைனாக இருக்கிற இடத்த ரோலர் அப்ளை பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடணும், சரிங்களா?
ஸோ அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு கோட்டுக்கு வந்து நம்ம எப்படி ரோலர் தொட்டு எடுத்தோமோ அதே மாதிரி தான். ஆனால் எனாமல் வந்து செகண்ட் கோட்டிங் வந்து ரோலரில் கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணணும். ஏன்னா ஆல்ரெடி ஒரு கோட்டிங் ஏறிக்கிறதுனால நம்ம வந்து ரோலரில் கொஞ்சமாக தான் எனாமலை தொட்டு எடுத்து அடிக்கணும். சரிங்களா? எனாமல் வந்து செகண்ட் கோட்டிங் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஒட்டின இந்த மாஸ்கிங் டேப்பை வந்து கையோடு வந்து பிரிச்சிடணும். எனாமல் ஈரமாக இருக்கும் போதே இந்த டேப்பை நம்ம ரிமூவ் பண்ணிடணும். சரிங்களா? பெயிண்ட் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம டேப்பை பிரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. அந்த மாதிரி காஞ்சதுக்கப்புறம் நம்ம பிரித்தோம்னா சைடில் அந்த எனாமல் ஏறி இருக்குதுல்ல, அந்த காஞ்சதோடு சேர்ந்து அந்த பெயிண்ட்டும் கொஞ்சம் உரிச்சிட்டு வந்துடும் சைடில். சரிங்களா? அதனால் வந்து ஈரமாக இருக்கும்போதே டேப்பை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணும். ஃபைனலாக வந்து எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் கிளாஸில் ஏதாச்சும் பெயிண்ட்டு சிந்தி இருந்ததுன்னா அந்த பெயிண்ட்டை வந்து டர்பனை வச்சு தொடச்சி க்ளீன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தின்னர் வச்சும் தொடச்சி க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம விண்டோக்கு 2 கோட்டிங் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஃபினிஷிங் பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம டேப் வந்து வெளிப்பக்கம் மட்டும் தான் டேப்பு பிரிச்சிருக்கோம். உள்பக்கம் வந்து டேப்பு இன்னும் பிரிக்கலை. 1 லிட்டர் எனாமல் பெயிண்ட்டுக்கு எத்தனை ஜன்னலுக்கு பெயிண்ட் அடிக்கலாம்னா 3க்கு 3 சைஸ் உள்ள ஜன்னலை 6 ஜன்னலுக்கு பெயிண்ட் அடிக்கலாம், 2 கோட்டிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் புது ஜன்னலுக்கு வந்து நம்ம எனாமல் பெயிண்டிங் எப்படி ப்ராப்பராக அடிக்கணுன்றதை பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதில் ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, அதில் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, tata, bye bye.